Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி ஒன்று பார்க்க போகிறோம். ஒன்று, nirmala sitharaman அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசின அந்த ஃபயர் ஸ்பீச்சு எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்க, ட்ரெண்டிங்கில் இருந்தது. அதை பற்றின ஒரு சின்ன அரசியல் இம்ப்ளிகேஷன்ஸ் தமிழக அரசியல் அளவில் எந்த அளவுக்கு இருக்கும், எந்தெந்த கட்சிகள் அந்த பேச்சுக்கு அப்புறம் தங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்ற போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அனாலிசிஸ் பற்றி பண்ண போகிறோம். இரண்டாவது, மிக மிக முக்கியமாக tejaswi suriya மற்றும் annamalai அவர்கள் நேற்று பேசிய அந்த சிறப்பான, தரமான, முக்கியமான, அவசியமான பேச்சை பற்றி நம்ம ஒரு அனாலிசிஸ் வந்து பண்ண போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். nirmala sitharaman அவர்கள் பேசுனது வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. இப்படி ஒரு ஃபயரான ஸ்பீச்சு nirmala sitharaman அவர்கள் கிட்டேருந்து வரும் அப்படின்ட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இன்னும் நிறைய இடத்துல மீம்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. 40 சிங்கங்களும் சமோசா சாப்பிட எழுந்து போன தருணம் அப்படின்ற மாதிரி மீம்ஸ் எல்லாம் கூட போட்டிருந்தாங்க. ஸோ திமுக எம்பிக்களே வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிருப்பாங்க. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கிட்டேருந்து அப்படி ஒரு ரிபட்டல் வரும் அப்படின்றத அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அண்டு பொதுவாகவே nirmala sitharaman அவர்களை பொறுத்த வரைக்கும் ஊர்கா மாமி அந்த மாதிரி கிண்டல்களும் கேலிகளும் அப்படி தான் வரும். ரொம்ப ரொம்ப தமிழக அளவில் அவங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லணும். பட் இந்த முறை இதுக்கு முன்னாடி வந்து ஆல் ஓவர் இந்தியாவே nirmala sitharaman அதிகமாக வெறுக்கப்பட்ட ஒரு மந்திரியாக இருந்தார் அப்படின்றதான் உண்மை. காரணம், தொட்டதுக்கெல்லாம் டேக்ஸு, இன்கம் டேக்ஸ் அதிகமாக இருக்குது, அதுக்கு மேலே நம்ம ஜிஎஸ்டி வந்து பே பண்ணுறோம், எல்லாத்துக்குமே டேக்ஸ் டேக்ஸ் டேக்ஸ்னு இருக்கே, கொஞ்சம் கூட ரிலீஃப் கிடைக்காதா அப்படின்னும் போது இந்த பட்ஜெட்டில் பயங்கரமான ஒரு சிக்ஸர் அடித்து 12 லட்சம் வரைக்கும், அதாவது மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கிறவங்க வரைக்கும் 1,06,000 சேலரிட் பர்சன்ஸ் வரைக்கும் நீங்கள் எந்த விதமான டேக்ஸும் கட்ட வேணாம் அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ரிலீஃபாக இருந்தது, குறிப்பாக மிடில் கிளாஸ் ஒர்க்கர்ஸுக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு 10 லட்சம் வரைக்கும் கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துருந்தாங்க. 12 லட்சம் அப்படின்றது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு ரிலீஃபாக தான் மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் இருந்தது. அப்போ இருந்தே nirmala sitharaman அவர்கள் மீதான ஒரு இமேஜ் டெவலப்பிங் அப்படின்றது வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். சொல்லப்போனால் டெல்லி தேர்தலில் பாஜக ஜெயிச்சதுக்கு கூட இந்த அனௌன்ஸ்மெண்ட் ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம் அப்படின்னு தான் அரசியல் வட்டாரங்களில் விவாதிக்கப்படுகிறது. பட் nirmala sitharaman அவர்கள் சொன்ன பேச்சு தமிழக அரசியலில் என்ன அளவுக்கு இதுவாகும் அப்படின்னு பார்க்கும்போது தான் பாஜக எந்த அளவுக்கு அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்றத நம்ம பார்த்தாக வேணும். ஏன்னா திமுக எப்போவுமே பாராளுமன்றத்தில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளையும் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து பயங்கரமாக ஹைலைட் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அண்ட் அது சாதாரண ஒரு கேள்வியாக இருந்தால் கூட நாங்கள் வந்து பாராளுமன்றத்தையே பயங்கரமாக ஸ்தம்பிக்க வச்சுட்டோம் அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு தயாநிதி மாறன் அவர்கள் பேசின பேச்சாக இருக்கட்டும். தயாநிதி மாறன் சான்ஸ்கிரிட்டை பற்றி கேட்டது ஒரு கேள்வி தான். இன்ஃபேக்ட் சபாநாயகர் அவர்கள் உடனே அதுக்கு வந்து பதிலடியும் கொடுத்தாச்சு. அண்ட் அந்த பதிலடிக்கு அப்புறம் தயாநிதி மாறன் அவர்கள் பெருசாக பேசின மாதிரியும் தெரியல. ஆனாலும் திமுகவினரை பொறுத்த வரைக்கும் தயாநிதி மாறன் பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சுட்டாரு அப்படின்ற அளவுக்கு தான் சொல்லுவாங்க.
பட் nirmala sitharaman அவர்கள் ஒவ்வொரு விஷயமாக புள்ளி விவரமாக வச்சு அடிச்சிருக்காரு. அதாவது தமிழக அரசு எந்தெந்த விஷயத்தில் வந்து டிலே பண்ணுது, மோடி அரசு பாஜக அரசு எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் முன்னாடியே நிதி ஒதுக்கியாச்சு, எந்தெந்த திட்டங்களை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக ரீசண்டாக மெட்ரோ திட்டத்துக்கு ஒன்றுமே நிதி ஒதுக்கலை நிதி ஒதுக்கலை அப்படின்னு திருச்சி சிவா அவர்களாகட்டும் திமுகவினராகட்டும் எல்லாருமே பட்ஜெட்டை வந்து குறை சொன்ன அந்த மெட்ரோ திட்டத்துக்கு நிதி ஒதுக்கலை அப்படின்ற விஷயத்துக்கும் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் கொடுக்கலாம் தான் இருந்தோம், நீங்கள் தான் அந்த நிதியை வேணான்னு சொன்னீங்க, நீங்கள் வேணான்னு சொன்ன நிதியை நாங்கள் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான கவுண்டர்லாம் வச்சுருக்காரு. ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா nirmala sitharaman அவர்கள் சொன்னது தமிழகத்தில் திமுக எம்பிக்கள் நம்மக்கிட்ட வந்து ஒரு வேறு விதமான இமேஜை தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு புரிய வைக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இன்ஃபேக்ட் nirmala sitharaman அவர்கள் நான் சொல்கிறத பொறுமையாக கேட்குற தைரியம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் திமுக எம்பிக்கள் வந்து எழுந்து வெளியேறுவதை வந்து நம்மளால் பார்க்க முடிந்தது. ஸோ பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்ட்டு பாஜக நிறைய இடத்துல போட்டிருந்தாலும் அதில் முக்கியமான இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லணும். அதாவது தமிழகத்திற்கு மோடி இப்படி கொடுத்துருக்காங்க அப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறத விட தமிழகத்திற்கு மோடி இப்படி கொடுக்க வந்தார், ஆனால் அதை கூட திமுகவினரால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை, ஏன்னா காழ்ப்புணர்ச்சி இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வைத்தால் மட்டும்தான் இதில் வந்து இருக்குமே தவிர நார்மலான டைமில் இப்போ nirmala sitharaman அவர்கள் இவ்வளோ பேசியிருந்தாலும் அடுத்து வர ஒரு சைக்கிளில் வந்து வரி எங்களுக்கு கொடுக்கவே இல்லை, இல்லை nirmala sitharaman வந்து திருப்பி ஊருக்கா மாமி அந்த மாதிரி அவங்களே ஏதாவது கிண்டல் பண்ணி இந்த விஷயத்தை வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயமாக கடந்து கொள்ள போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இது சாதாரண சாமானிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் வகையில் பாஜக எந்த அளவுக்கு உழைக்கிறதோ அந்த அளவுக்கு இந்த பேச்சின் வீரியம் இருக்கும் அப்படின்னா. ஏன்னா எதிர்ப்பு அலை அப்படின்றது திமுகவை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக பில்டப் ஆகி கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அந்த எதிர்ப்பு அலையை யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய ஒற்றுமை எதிர்கட்சிகளிடம் இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு விஷயம். ஸோ வர வர அந்த பாலிடிக்ஸ், அந்த பொலிட்டிக்கல் சினாரியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஆகணும் அப்படின்னா பாஜக எவ்வளோ வீரியமாக திமுக எதிர்ப்பு அரசியலை எடுத்து செல்கிறதோ அந்த அளவுக்கு வீரியமாக இருக்கும் அப்படின்றது ஒரு பார்வை. அடுத்து தான் நம்ம பேச போகிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நேற்று tejaswi suriya அவர்களும் annamalai அவர்களும் பேசிய விஷயம். நேற்று என்ன ஸ்பெஷல், நேற்று வேலண்டைன்ஸ் டே தானே அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய பேர் புல்வாமா அட்டாக்கை பற்றி பேசியிருப்பாங்க, கருப்பு தினம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் தமிழகத்திலேயே கிட்டத்தட்ட அப்படி ஒரு அட்டாக் நடந்தது அப்படின்றத நம்ம இளைஞர் சமுதாயம் பல பேர் மறந்து விட்டார்கள் அப்படின்றது தான் உண்மை. அதுவும் குறிப்பாக நம்முடைய தொழில் நகரமாக மான்செஸ்டர் ஆஃப் the south அப்படின்னு சொல்லக்கூடிய கோவை மாநகரில் ஒரு குண்டு வெடிப்பு, நம்மளுடைய சொந்த பந்தங்கள் கோவை சொந்தங்களை வந்து குண்டு வைத்து உடல் சிதறி பலியாகிற அளவுக்கு துள்ள துடிக்க கொன்ற தீவிரவாத தினம்தான் அந்த பிப்ரவரி 14 அப்படின்றது. அதுவும் ஒரு சாதாரண மக்கள் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதலை வந்து நம்ம வன்மையாக எப்பொழுதும் கண்டித்து கொண்டே இருக்க வேண்டும். நிறைய பேர் வந்து அதோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் கொல்லப்பட்டதை வந்து சொல்லுவாங்க. போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருத்தர் வந்து 3 பேர் பைக்கில் வராங்க அப்படின்ற மாதிரி பிடிச்சி தட்டி கேட்குறாங்க. அந்த 3 பேர் சேர்ந்த கும்பல் வந்து பழிவாங்கும் நடவடிக்கை போல் ஒரு போலீஸ்காரரை, அந்த செல்வராஜ் அப்படின்ற ஒரு போலீஸ்காரரை கொன்னுடுறாங்க அப்படின்னு நியூஸ் வருது. இதை தொடர்ந்து போலீஸார் அந்த 3 பேரும் சம்மந்தப்பட்ட அந்த 3 பேரும் முஸ்லீம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்படின்றதால அந்த இடத்துல வந்து ஒரு துப்பாக்கி சூடு கலவரம் அந்த லெவலுக்கு வந்து போலீஸார் பதிலுக்கு தாக்குதல் நடத்துகிறார்கள். நம்மளுடைய போலீஸார் ஒருத்தங்களை கொன்னுட்டாங்களே அப்படின்ற மாதிரி தாக்குதல் நடத்துகிறாங்க. இதை தொடர்ந்து அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இந்த குண்டுவெடிப்பு நடந்தது அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து கூறுவார்கள். பட் அதுவே உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கூட அவர்களுடைய கோபம்ன்றது போலீசார் மீது தான் இருக்க வேண்டுமே தவிர சாதாரண பொதுமக்களை குண்டு வைத்து கொன்றது அப்படின்றது வந்து மிக மிக தவறான விஷயம். இந்த தேசத்தின் இறையாண்மைக்கே விடுக்கப்பட்ட சவாலாக தான் பார்க்க முடியும். பட் அப்படி ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்த பிறகும் அந்த தீவிரவாத தாக்குதலின் மூளையாக செயல்பட்டு கோர்ட்டால் குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்ட அந்த தீவிரவாதி பாஷாவுக்கு ஒரு இரங்கல் இது மாதிரி நடந்தது, ஒரு ஊர்வலம் நடந்து இறந்து போனபோது தமிழக அரசியல்வாதிகளே பார்த்தீங்கன்னா பாஷாவுக்கு அண்ணன், அப்பா, போராளி, கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய நபர் அப்படின்ற மாதிரி அடைமொழிகள் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. மற்ற அரசியல் தலைவர்கள் அது பண்ணால் கூட பரவாயில்ல, பட் பொறுப்பில் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் அந்த ஊர்வலத்துக்கு ஒரு அனுமதி கொடுத்தது அப்படின்றது இன்னைக்கு குண்டு வச்சு 27 வருஷம் கழித்து ஒருத்தர் செத்து போனாங்கன்னா அவங்க ஹீரோ மாதிரி ஊர்வலம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இளைஞர்களுக்கு எந்த விதமான மன அளவிலான ஒரு உளவியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து பயந்த ஒரு விஷயம். அதை கண்டித்து சீரியஸாக வந்து tejaswi suriya அவர்களும் annamalai அவர்களும் பயங்கரமாக பேசியிருந்தாங்க. நிச்சயமாக அது ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் நாம் பார்க்குறோம். குறிப்பாக tejaswi suriya அவர்கள் கூறிய போது ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு போலீஸ் அப்படின்னா எது சல்யூட் அடிக்கிற மாதிரி ஒரு நிலமை தான் இருக்கணுமே தவிர இன்னைக்கு கோயம்புத்தூரில் போலீஸ் என்றாலே தலைகுனிவு ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு காரியம்தான் இந்த பாஷாக்கான ஊர்வலம் அப்படின்னு tejaswi suriya அவர்கள் சொல்லியிருந்தார். அண்ட் அதை தொடர்ந்து இப்போ 27 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த குண்டுவெடிப்பை பற்றி பேசுகிறோம். இப்போ ரீசெண்டாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டை ஈஸ்வரன் கோயில் முன்னாடி கோவையில் சிலிண்டர் வெடிப்பு அப்படின்ட்டு மடைமாற்ற முயற்சிக்கும் அந்த விஷயம், அதுவும் ஒரு குண்டு வெடிப்பாக வந்திருக்க வேண்டியது கோட்டை ஈஸ்வரன் அருளால் அது தடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்பொழுது இந்த தீவிரவாத தாக்குதல் தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருப்பது மிக மிக ஆபத்தான விஷயம் அப்படின்ற ரீதியில் அவங்க வந்து கருத்துக்களை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. மொத்தத்தில் நேற்று நடந்த ஸ்பீச் அப்படின்றது வந்து இளைஞர்களுக்கு ஒரு மாற்று பாதையை காட்டக்கூடிய ஒரு ஸ்பீச்சாக தான் இருக்கும். காரணம், திராவிடம் பேசுறது தவறு கிடையாது, தமிழ் தேசியம் பேசுறது தவறு கிடையாது, ஆனால் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுவது அப்படின்றது மிக மிக தவறான விஷயம். சிறுபான்மையினர் வாக்குகளை குறிவைக்கிறேன் அப்படின்ற பேரில் வந்து இந்த மாதிரி தீவிரவாதிக்கெல்லாம் மரியாதை கொடுத்து ஊர்வலம் கொடுக்கறது அப்படின்றதெல்லாம் மிக மிக தவறான விஷயம். அண்ட் அரசியல் கட்சி தலைவர்களே அந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு ஒரு இரங்கற்பா வாசிக்கிறதெல்லாம் மிக மிக ஆபத்தான விஷயமாக போகும். இந்த மாதிரி ஒரு நேரத்தில் tejaswi suriya போல, annamalai போல தேசியத்தை முன்னிறுத்தி தைரியமாக மேடையில் பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள் அப்படின்றது இளைஞர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றது தான் நம்மளுடைய சேனல் சார்பாக நாமளும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஓவராலாக nirmala sitharaman அவர்களுடைய ஃபயர் ஸ்பீச்சும் தேஜஸ்வி மற்றும் annamalai அவர்களுடைய ஸ்பீச்சை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.